Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இருப்பிட சான்றிதழ் அதாவது nativity certificate எப்படி வாங்கலாம், அதுக்கு எவ்வளோ செலவாகும், ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ. ஸோ யாருக்கு வந்து நம்ம nativity certificate எடுக்கிறோமோ அவங்களுடைய ஃபோட்டோ ஒன்று, அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் அதாவது பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கார்டு, அதுக்கப்புறம் கையில் ஒரு மொபைல் நம்பர் வேணும். ஸோ மொபைல் நம்பர் எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஓடிபி மாதிரி வரும். ஸோ அது வந்து உங்கள் நம்பருக்கு வந்து வந்துடும். இந்த அஞ்சு மட்டும் இருந்தாலே போதும், ஈஸியாக வந்து நம்ம இருப்பிட சான்றிதழ் வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை நம்ம வந்து குழந்தைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா குழந்தையோடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக வந்து அவசியம். இதில் வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து நம்ம பேரண்ட்ஸோட ஸ்மார்ட் கார்டே ஓகே. இப்போ இந்த இருப்பிட சான்றிதழில் வந்து நீங்கள் வேற ஒரு அட்ரஸில் இருக்கீங்க, உங்கள் ரேஷன் கார்டு வேறு ஒரு அட்ரஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அப்படி மாற்றி பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு எந்த அட்ரஸில் உங்களுக்கு வந்து நேட்டிவ் சர்டிஃபிகேட் வேணுமோ அதே அட்ரஸ் நம்மளோட ரேஷன் கார்டில் ஆதார் கார்டில் இருந்தால் மட்டுமே இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியும். இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஈஸியாக வந்து மொபைல் ஃபோன்லேயும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு மொபைல் ஃபோனில் பண்ண முடியலன்னா டேரெக்டாக இ-சேவை மையம் இருக்கு இல்லையா, அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அங்கே போய் பண்ணிங்க அப்படின்னா 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இ-சேவை போக அங்கே முடியல இல்லை அப்படின்னா பக்கத்தில் நீங்கள் ப்ரௌசிங் சென்டர்லேயும் இப்போ ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.